அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதித் தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பிறவினை வாக்கியத்தை பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். இராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. செய்பாட்டு வினை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, செய்பாட்டு வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. குமரன் கம்பராமாயணம் கற்றார். குமரன் கம்பராமாயணம் கற்றார். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. நடவாமை என்பது எதிர்மறை தொழில் பெயருக்கான சான்று. எதிர்மறை தொழில் பெயர் சான்று தருக. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, எதிர்மறை தொழில் பெயர் சான்று தருக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. அன்பு செலுத்துதலை மனிதநேயம் எல்லா உயிர்களிடத்தும். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலை மனிதநேயம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பொருத்தமான வினையை எடுத்து எழுது. கதிர் அலுவலக அலுவலகத்தில் இருந்து விரைவாக டேஸ் அவன் பையன் பள்ளியில் இருந்து இன்னும் வரவில்லை. கதிர் அலுவலகத்தில் இருந்து விரைவாக வந்து விட்டான். அவன் பையன் பள்ளியில் இருந்து இன்னும் வரவில்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பொருத்தமான விடையை தேர்க. எதிர்மறைத்து கூறல் மறைவிடை, உடன்பாட்டு கூறல் நேர்விடை, நேர நேர்ந்ததை கூறல் அப்படின்னா உற்றது உரைத்தல் விடை, இனமா இனமானதை கூறல் அப்படின்னா இனமொழி விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கணப்பறை, தவில், படகம், உரிமை, உடுக்கை. ஆப்ஷன் டி உடுக்கை, உரிமை, கணப்பறை, தவில், படகம். நெக்ஸ்ட், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. உரைத்தான் அப்படின்னா உரை. உரைத்தான் அப்படின்னா உரை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சென்றனர் அப்படின்னா செல். சென்றனர் அப்படின்னா செல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, செல். ஏ என்பது ஏ என்பது என்னோடு டேஸ் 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 என்னும் பொருளை உடையது. பொருந்து சேர் கூடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஏ அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடற்கலைகள் கடற்கலன்கள் எவை என கண்டறிக. நாவாய், வங்கம், தோணி. கடற்கலன்கள் அப்படின்னா நாவாய், வங்கம், தோணி. நெக்ஸ்ட், பிழையற்ற தொடரை கண்டறிக. மயில் ஓர் அழகான பறவை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மயில் ஓர் அழகான பறவை.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. பாட்ரிட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், ஆர்ட் கேலரி கலைக்கூடம், நாலேஜ் ஆஃப் ரிலேட்டிவ் மெய்யுணர்வு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று மூணு நாலு. நெக்ஸ்ட், ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மழையே பயிர்க்கூட்டம் உயிர்க்கூட்டம் வாழ பொருந்துணையே புரிகின்றன பெருந்துணையே புரிகின்றன புரிகின்றது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, புரிகின்றது. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. சேவல் கொக்கரிக்கும் கோழி கூவும் கூவும் கொக்கரிக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிழையை திருத்தம் சந்தி பிழையை நீக்குக. தண்ணீர் சிக்கனமாய் பயன்படுத்துவேன் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். ஆப்ஷன் சிக்கனமாக பயன்படுத்துவேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பொருந்தாத இணையை கண்டறிக. பாலை ஏற்பாடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பாலை ஏற்பாடு. களர் நிலம் எதிர்ச்சொல் தருக. திருந்திய நிலம். களர் நிலம் அப்படின்னா திருந்திய நிலம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இடம் கூட்டல் எங்கும் சேர்த்து எழுதுக. இடமெங்கும். இடம் கூட்டல் எங்கும் அப்படின்னா இடமெங்கும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சேர்த்து எழுதுக. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, காட்டாறு. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகள் மாட வீதிகள் அமைந்துள்ளன. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், ஒருமை பன்மை பிழையை நீக்குக. லட்சுமி கூப்பிடுவாள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, லட்சுமி கூப்பிடுவாள் கூப்பிடுவாள். தவறான இணையை கண்டறிக. மக்கள் அஃறிணை பண்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மக்கள் அஃறிணை பன்மை. சரியான எண்ணுடைய தேர்வு செய்க. ஒன்று கூட்டல் ஐயம் ஓர் ஐயம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓர் ஐயம். சரியான தொடரை தேர்ந்தெடு. அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. ஆப்ஷன் பி அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை தாழ்பால் இல்லை. இளவே இளவேனிற் காலத்திற்குரிய தமிழ் மாதங்களை தேர்ந்தெடுக்க. சித்திரை வைகாசி. ஆப்ஷன் டி சித்திரை வைகாசி. கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் செய்தி தொடரை தெரிவு செய்க. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஆப்ஷன் சி முக்காலம் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கலைச்சொல் அறிக. ஸ்டாம்ப் தமிழ்ச்சொல் புயல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, புயல். மிஸ்ஸில் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய சரியான தமிழ் சொல்லை அறிக. ஏவுகல். மிஸ்ஸில் அப்படின்னா ஏவுகல். மிஸ்லி அப்படின்னா ஏவுகல்.
கூற்று சரியா தவறா? தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்து என அரசலூர் கல்வெட்டு சான்றளிக்கிறது. இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்ட எழுத்தும் கலந்து எழ எழுதப்பட்டுள்ளன. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தப்பட்டது. கூற்று ஒன்று ரெண்டு சரி, மூணு மட்டும் தவறு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. உயிர் எழுத்துக்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உயிர் எழுத்துக்கள். இரு பொருள் தருக. வழி நதி எனும் இரு பொருள் தரும் சொல் எது? ஆறு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். வழி நதி எனும் இரு பொருள் தரும் சொல் எது அப்படின்னா ஆறு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் உலகம். தரணி பார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தரணி பார். பேசுதல் இரு பொருள் தருக. உரைத்தல் விளம்புதல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உரைத்தல் விளம்புதல். சரியான சொல் எது? நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்து இருக்கிறீர்களா? மிகுந்த. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மிகுந்த. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாது என்ற வினைச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் அதுதான் கரெக்டு, யாது. அறநெறிச்சாரம் பொருள் சாரி அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான வினைச்சொல்லை இட்டு நிரப்புக. அண்ணா நூலகம் டேஸ் உள்ளது. அண்ணா நூலகம் எங்கு உள்ளது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எங்கு உள்ளது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. வ உ சி சுதேசி நாவை நாவை சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். சுதேசி நாவை சங்கத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், நான் வந்தேன் என்னும் வாக்கியத்தினை எக்காலத்தில் குறிப்பிடுக. நான் வருவேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நான் வருவேன். நெக்ஸ்ட், பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது? கவனமாக. பதனம் அப்படின்னா கவனமாக. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கீழ்கண்டவற்றில் சரியான நிறுத்தற்குறிகளை இடம்பெற்று தொடர் எது? அந்தோ இயற்கை அழிகிறதோ அழிகிறதோ. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கீழ்காண்ட வாக்கியத்தில் சரியான நிறுத்தற்குறியிட்டது எது? அடேயப்பா எவ்வளவு பெரிய ஏரி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது வியப்புக்குறி. ஆப்ஷன் அச்சம், அவலம், இரங்கல் அப்படின்னா முதலிய உணர்ச்சியை வெளிப்படுத்துவது அப்படின்னா வியப்புக்குறி. சோன் நாடு சோன நாடு என்பதன் மருவு சோழ நாடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சோன நாடு அப்படின்னா சோழ நாடு. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிள கிளாசிக்கல் லிட்டரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். டெபிட் கார்டு இணையான தமிழ் சொல் தேர்க அப்படின்னா பற்று அட்டை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். டெலிகேட் தனித்தமிழ் தருக. பேராளர். ஆப்ஷன் பி பேராளர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஃபைல் அப்படின்னா கோப்புக்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஃபைல் அப்படின்னா கோப்புக்கள். தாமரை இலை நீர் போல உவமை கூறும் பொருள் யாதென கண்டறிக அப்படின்னா பட்டும் படாமல் இருத்தல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பேரறிவாளர் திருப்போல் திருப்போல என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. பலருக்கு பயன்படும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரியான இணையை கண்டறிக. இலவு காத்த கிளி போல் ஏமாற்றம். ஆப்ஷன் ஏ இலவு காத்த கிளி போல். அதுக்கப்புறம் வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர். செய்வினை. ஆப்ஷன் சி கரெக்டு, செய்வினை. விடைக்கேற்ற சரியான வினையை தேர்ந்தெடு. வ உ சி அவர்கள் தமிழும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. வ உ சி வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்கத் தலைவர் என்னும் பன்முகத் தன்மைகளை பெற்றிருந்தனர். வ உ சியின் பன்முகத் தன்மைகள் யாவை? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இரு வினைகளிலும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. குவிந்து குவித்து. சந்தையில் குவிந்த குப்பை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், அகரவரிசைப்படுத்திய சரியான விடையை தேர்வு செய்க. ரெண்டும் மற்றும் நாலு கரெக்ட். எழுதிய பாடல் எவ்வகை தொடர்? எழுதிய பாடல் எவ்வகை தொடர் அப்படின்னா பெயரெச்ச தொடர். மகிழ் என்ற சொல்லின் வினையெழப் பெயரை தெரிவு செய்க. மகிழ்ந்தோர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மகிழ் அப்படின்னா மகிழ்ந்தோர். எழுது என்ற வேர்ச்சொல்லின் இணை இருந்து வினையெச்சத்தை உருவாக்கு. எழுதி. எழுது அப்படின்னா எழுதி. வினையெச்சம் அப்படின்னா எழுதி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை கண்டறிக. கற்றார் அப்படின்னா கல். ஆப்ஷன் பி கல். நெக்ஸ்ட், பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை கண்டறிக. மாலா டேஸ் பள்ளத்தில் விழுந்தாள். மாலா பள்ளத்தில் விழுந்தாள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான தொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்பு. ஆப்ஷன் பி அறம் செய்ய விரும்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஹியூமானிட்டி அப்படின்னா மனிதநேயம். ஹியூமானிட்டி அப்படின்னா மனிதநேயம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான எதிர்மறை சொல்லை கொண்டு நிரப்புக. மணிமேகலை செல்வ வாழ் வாழ்வை விரும்பியவள். அல்லல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அல்லல்.
மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கொடியில் உள்ள மலரை கொய்வ கொய்து வா. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மரபு வலுவற்ற தொடர் எது? குய் குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வனைந்தான். வலுவுச்சொல்லற்ற தொடர் எது? கண்ணா நேற்று நீ வந்தாயா. ஆப்ஷன் டி கண்ணா நேற்று நீ வந்தாயா. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி துகிர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. மதுரை காஞ்சி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மதுரை காஞ்சி. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. இன்றைக்கு பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. மொழிபெயர்ப்பு இல்லை எனில் உலகை எல்லாம் வலையாக பிடித்திருக்கிற ஊடகத்தின் வளர்ச்சி இல்லை. தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படம், இதழ்கள் போன்ற ஊடகங்கள் மொழிபெயர்ப்பால்தான் வளர்ச்சி பெறுகின்றன. விளம்பர மொழிக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுகிறது. திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் ஆகியன வேற்று மொழி மாற்றம் செய்யப்பட்டு அனைத்து மொழி பேசும் மக்களும் அடைகின்றன. இது மொழிபெயர்ப்பு காலம். காலையில் எழுந்தவுடன் நாளிதழ் படிப்பு மொழிபெயர்ப்பு மூலமே நமக்கு சாத்தியமாகிறது. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு எது தேவைப்படுகிறது? மொழிபெயர்ப்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மொழிபெயர்ப்பு இல்லை எனில் எதன் வளர்ச்சி இல்லாமல் போயிருக்கும்? ஊடகம். ஆப்ஷன் டி ஊடகம். மொழிபெயர்ப்பால் வளர்ச்சி பெறுபவன யாவை? இதழ்கள். ஆப்ஷன் டி இதழ்கள். விளம்பர மொழிக்கு எது தேவைப்படுகிறது? மொழிபெயர்ப்பு. ஆப்ஷன் டி மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு மூலம் நமக்கு சாத்தியமாவது எது? நாளிதழ் படிப்பு. ஆப்ஷன் ஏ நாளிதழ் படிப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தும் பொருந்தும் விடையை வரிசையை தேர்ந்தெடுக்க. பகடு அப்படின்னா எருமைக்கடா, வேரி வேரி அப்படின்னா தேன், மோதி அப்படின்னா மோதி எருமை, களை அப்படின்னா கரும்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு நாலு மூணு ஒன்று. நெக்ஸ்ட்டு, சொல்லுக்கேற்ற பொருள் இடம்பெற்றுள்ள தொடரை கண்டறிக. கோடு மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழுகின்றன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளது எது? அல்லல் சோர் சேர். அல்லல் சேர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான எண்ணுடைய தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் நாள் ஒரு நாள். ஆப்ஷன் ஏ ஒரு நாள். சரியான எண்ணுடைய தெரிவு செய்க. புல் கூட்டு பெயர் புற்கட்டு. ஆப்ஷன் பி புற்கட்டு. படலை என்பது அப்படின்னா மாலை. படலை என்பது மாலை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட், மாலை. செறிவு என்பது அப்படின்னா செறிவு அப்படின்னா முன் சொன்ன வாக்கை மறக்காமல் காப்பாற்றுதல். முன் சொன்ன வாக்கை மறக்காமல் காப்பாற்றுதல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட், செறிவு அப்படின்னா. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிக.
ரீநேசன்ஸ். ரீநேசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ரீநேசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஏ, இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்துமாவும் தமிழர்கள்தான் என்றார். காரணம் ஆறு, தமிழகத்தில் இருந்து பெரும் படை திரட்டி இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். ஆப்ஷன் கூற்றும் சரி காரணமும் சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்றும் சரி காரணமும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஏ, உன் பெரு முதலான துணை வினைகள் செய்பாட்டு வினைகளாக அமைகின்றன. காரணம் ஆறு, செய்பாட்டு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செய்பாட்டு வினை. கூற்றும் சரி காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. அறம் பொருள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். குறில் நெடில் அப்படின்னா அறம் பொருள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தன் இடத்தில் சேர்க்க. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். ஒரு. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். ஒருங்கிறது தான் வரும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நூலின் பயன் படித்தல் டேஸ் கல்வியின் பயன் கற்றல் ஏனெனில். நூலின் பயன் படித்தல் ஏனெனில் கல்வி கற்றல் பயன் கற்றல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எனில், சாரி எனில். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் இரண்டு நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மேலும் இரண்டு நாள் மேலும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும். டேஸ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால். ஆப்ஷன் சி இல்லை என்றால். நாம் வாழ்வில் ஒழுக்க நெறியை பின்பற்ற வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இத்தொடரில் வலு அமைதி சொல் எது? வருகிறார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வருகிறாருங்கிறது தான் வலு அமைதி சொல். நெக்ஸ்ட், விண் என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. வெளி. விண்வெளி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வெளி. விண் அப்படிங்கிறதுக்கு வெளி. கிளி என்பதுடன் கிளி என்பதுடன் பொருந்தி வரும் மொழி ஒலி மரபு சொல் எதுவென கண்டறிக. பேசும். கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒலி மரபு சொல் எதுவென கண்டறிக அப்படின்னா பேசும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ரவைக்கு சித்தி சித்தப்பன் காவலுக்கு போவை சொல். இரவுக்கு சிறிய தந்தை காவலுக்கு போகுமாறு சொல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
குடந்தை என்பதன் மருவுவை எழுது. கும்பகோணம். Option C Kumbakonam. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மருவுவை கண்டுபிடிக்க. திருச்சி, திருச்சிராப்பள்ளி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பட பட் இணையான தமிழ் சொல் தருக. ஆனால். ஆப்ஷன் பி பட் அப்படின்னா ஆனால். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பிறமொழி சொற்களுக்கு கலைவாத தொடரை எடுத்து எழுதுக. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. Thank you.